நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. வாகர்த்தாவிவ சம்பிருக்தோ வாகர்த்த பிரதிபத்தயே ஜெகதః பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. தர்மாரண்ய க்ஷேத்திரம் என்று அழைக்கக்கூடிய ஆரணி மாநகரிலே பிரகன்நாயகி அம்பிகா சமேத புத்திரகாமேட்டீஸ்வரர் திருக்கோயிலில் இன்றைய தினம் ஆடி 18ஆம் பெருக்கை முன்னிட்டு படி உற்சவமானது நடைபெற்றது.
ஏம் நம ஊர்தோட்டே ஐ நமதரோட்டே ஓம் நம ஊர்ಧ್ವಂತವಂತೌ ಔ ನಮಃ ಅದೋದಂತವಂತೌ ಅಂ ನಮಾಜಿಕ್ವಾಯಾಂ ಅಹ ನಮಃ ಅಸ್ಯೇ ಓಂ ಖಂ ಖಂ ಗಂ ಗಂ ನಮಃ. ದಕ್ಷಿಣ ಬಾಹು ದಕ್ಷಿಣ ಗೂರ್ಪರೆ ದಕ್ಷಿಣ ಮಣಿವಂದಕ್ಷ ದಕ್ಷಿಣ ಹಸ್ತಾಂಗುಳ್ಯಗ್ರೆ ಚಂ ಚಂ ಝಂ ಝಂ ನಮಃ. ವಾಮಬಾಹು ವಾಮೋರ್ಮೂಳಿ ವಾಮಜಾನಿ ವಾಮಜಂಗಾಯ ವಾಮ ಹಸ್ತಾಂಗುಳ್ಯಗ್ರೆ ಟಂ ಟಂ ಢಂ ಢಂ ನಮಃ. ದಕ್ಷಿಣ ಬಾ ದಕ್ಷಿಣೋರ್ಮೂಳಿ ದಕ್ಷಿಣಂಗಾಯ ದಕ್ಷಿಣ ಪಾದಾಂಗುಳ್ಯಗ್ರೆ ಟಂ ಟಂ ಧಂ ಧಂ ನಮಃ. ವಾಮಪಾದೆ ವಾಮೋರ್ಮೂಳಿ ವಾಮಜಾನಿ ವಾಮಜಂಗಾಯ ವಾಮಪಾದಾಂಗುಳ್ಯಗ್ರೆ ಪಂ ದಕ್ಷಿಣ ಪಾರ್ಶ್ವೆ ಪಂ ನಮಃ ವಾಮಪಾರ್ಶ್ವೆ ಪಂ ನಮಃ ವೃಟ್ಟೆ ಪಂ ನಾನಾಭೌ ಮಂ ನಾಡರೆ ಎಂ ನಮಾರ್ದ್ಯಾದಿ ಮೂರ್ಧಾಂತೆ ಶಂ ನಮಃ ಹೃದಯಾದಿ ಪಾದಾಂತೆ ಈಶಾನ ಸರಸ್ವತಿ ಊರ್ಧ್ವಮೂರ್ಧ್ನಿ ಈಶ್ವರ ಸರ್ವದ ಅಂಗದಾಯ ಪೂರ್ವಮೂರ್ಧ್ನಿ ಬ್ರಹ್ಮಾಧಿಪತಿ ಬ್ರಹ್ಮಣೋ ಬ್ರಹ್ಮೇಟಾಕ್ಷಮೂರ್ಧ್ನಿ ಶಿವೋ ಮೇ ಅಸ್ತು ಮರೀಚ್ಯೇ ಮೌತ್ರಮೂರ್ಧ್ನಿ ಸದಾ ಶಿವೋಂ ಜ್ವಾಲಿನ್ಯೇ ನಮ ವಶ್ಯಮೂರ್ಧ್ನಿ ದಿವ್ಯಸ್ಯೆ ಧ್ಯಾನಂ ಕುರ್ಯಾತ್. ಪುರುಷಾರ್ಥ ಸಿದ್ಧ್ಯರ್ಥಂ ಧನ ಕನಕ ವಸ್ತು ವಾಹನ ಸಕಲ ಲಕ್ಷ್ಮೀ ಕಟಾಕ್ಷ ನಿರೀಕ್ಷಣ ಸಿದ್ಧ್ಯರ್ಥಂ ಸೌಶೀಲ ಸೌಲಭ್ಯ ಸೌಮುಖ್ಯ ಸೌಶ್ರಿಯಾದಿ ಸಕಲ ಸೌಭಾಗ್ಯ ಸಿದ್ಧ್ಯರ್ಥಂ ದುಸ್ವಪ್ನ ದುಸ್ವಗ್ನಾದಿ ನಿವೃತ್ತ್ಯರ್ಥಂ ಶರೀರೇ ವರ್ತಮಾನ ವರ್ತಿಷ್ಯಮಾನ ಸಕಲ ರೋಗ ನಿವಾರಣತಾ ಸಿದ್ಧ್ಯರ್ಥಂ ಆರೋಗ್ಯ ದೃಢಗಾತ್ರತಾ ಸಿದ್ಧಿ ಪ್ರಾಪ್ತ್ಯರ್ಥಂ ವೇದೋಕ್ತ ಸತಾಯುಷ್ಮತ್ ಪ್ರಾಪ್ತ್ಯರ್ಥಂ ಜನ್ಮ ನಕ್ಷತ್ರೆ ಜನ್ಮರಾಸು ಜಾತ್ ಪುರುಷಾಣಾಂ ಅತಿಶೀಘ್ರಮೇವ ವಿವಾಹ ಶುಭಮಂಗಲ ಪ್ರಾಪ್ತ್ಯರ್ಥಂ ದಂಪತೀನಾಂ ಸತ್ಸಂತಾನ ಪ್ರಾಪ್ತ್ಯರ್ಥಂ ವಂಶಾಭಿವೃದ್ಧ್ಯರ್ಥಂ ಉದ್ಯೋಗ ವ್ಯಾಪಾರ ವ್ಯವಸಾಯ ಅಭಿವೃದ್ಧಿ ಸಿದ್ಧ್ಯರ್ಥಂ ದಿನೇ ದಿನೇ ಲಾಭಕರತ್ವ ಸಿದ್ಧ್ಯರ್ಥಂ ಮನಸ್ಸಂತುಷ್ಟಿಕರ
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் தேவஸ்ய த்வா சவிதுப்ரசவே அஸ்வினோः பாஹுभ्याம் ஓஷ்ணோஸ்தாஹாभ्याம். இந்த படி உற்சவமானது காலம் காலமாக நம் முன்னோர்களால் அனுஷ்டிக்கப்பட்ட இந்த மகா உற்சவமானது இன்றைய தினம் சிறப்பான முறையிலே தசரத மகா சக்கரவர்த்தியால் பூஜிக்கப்பட்ட ஸ்தலமாக விளங்கக்கூடிய ஸ்ரீ பிரகன்நாயகி அம்பிகா சமேத புத்திரகாமேட்டீஸ்வரர் ஆலயத்திலே கமண்டல நாகநதியிலே வெகு சீரும் சிறப்புமாக விசேஷமான முறையிலே இன்றைய தினம் படி உற்சவமானது நடைபெற்றது.
நாகஸ்ய वृट्टमविशं वैष्णवीन् लोक इहमादयन्तां कात्यायनाय विद्महे कन्याकुमारि धीमहि तन्नो दुर्गी प्रचोदयात्. ஓம்.
இதனை முன்னிட்டு உற்சவமூர்த்தியாக கூடிய சுவாமிக்கும் அம்பாளுக்கும் 27 விதமான வாசனை திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்நபன பூஜையான நடைபெற்று கலசாபிஷேகம் நடைபெற்று எல்லாம் வல்ல ஸ்ரீ பிரகன்நாயகி அம்பிகா சமேத புத்திரகாமேட்டீஸ்வர சுவாமிக்கு கலசாபிஷேகம் நடைபெற்று அலங்காரங்கள் நடைபெற்று கமண்டல நாகநதியிலேயே பிரவாகமாக நதிகள் ஊற்றெடுத்து ஜமதக்னி முனிவரால் படவேடு என்ற க்ஷேத்திரத்திலிருந்தும் அமிர்தியிலிருந்தும் இரண்டு நதிகளாக ஒன்று சேர்ந்து வருகின்ற நதியின் பெயர் கமண்டல நாகநதி என்று அழைக்கப்படுவார்கள். அந்த இரண்டு நதிகளும் சங்கமித்து தர்மாரண்ய க்ஷேத்திரமாக விளங்கக்கூடிய இந்த பகுதியிலே இன்றைய தினம் இந்த படி உற்சவமானது பாவங்களை போக்க வல்ல எல்லாம் வல்ல எம்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்று தொடர்ந்து புனித நீரானது பிரவாகத்திலே சேர்த்து பக்தர்கள் அனைவரும் புடை சூழ்ந்து எம்பெருமானையும் எம்பிராட்டியும் தரிசனம் செய்தார்கள்.
सर्वेभ्यो सर्वसर्वेभ्यो नमस्ते अस्तु रुद्ररूपेभ्यः। दीपं दर्शयामि। वामदेवाय नमो, ज्येष्ठाय नमः, श्रेष्ठाय नमो, रुद्राय नमः, कालाय नमः, कलिविकरणाय नमो, बलविकरणाय नमो, बलाय नमो, बलप्रमणाय नमः, सर्वभूतमनाय नमो, मनोन्मनाय नमः। वामदेव मुखदीपं दर्शयामि। सत्योजातं प्रपद्यां सत्योजाताय वै नमो भवे भवेनादि भवे भवस्वां भवोद्भवाय नमः।
நம சம்பவே ச மயோ பவே ச நம சங்கராய ச மயஸ்கராய ச நம சிவாய ச சிவதராய ச நமஸ்தீர்த்தியாய ச கூல்யாய ச நம பார்யாய ச வார்யாய நம பிரதரணாய ச உதரணாய ச நம தார்யாய ச லாத்யாய ச நம சஷ்ட்யாய ச ஃபேன்யாய ச நம சிகத்யாய ச பிரவாக்கியாய ச. அனைவரும் ஆலயத்திற்கு வருகை தந்து நடைபெறுகின்ற பல்வேறு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ பிரகன்நாயகி சமேத புத்திரகாமேட்டீஸ்வர பெருமானுடைய பேரருளை பெற்றுயுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.